ஞாபகம் வருதே ஞாபகம் வருதே, பொக்கிஷமாக நெஞ்சில் புதைத்த நினைவுகள் எல்லாம் ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே. பொதுவாக வயதிற்கும் ஞாபக சக்திக்கும் ஒரு தொடர்பு வந்து எல்லாரும் சொல்லி பேசுவாங்க, பொதுவா சொல்லுவாங்க. ஒரு பேர் திடீர்னு ஞாபகம் வரலன்னா வயசாயிடுச்சு எனக்கு பேர் வரல அப்படின்னு சொல்லுவாங்க. அது சாதாரணமான ஒரு மனித இயல்பு. அதை முறியடிப்பதற்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு சில மனிதர்களை நம்ம பார்த்தோம்னா, எண்பது வயதை தாண்டிய ஒருவர் ஒரு சிறப்பான ஒரு தமிழகத்தில் மிக சிறப்பான ஒரு நகைச்சுவை பேச்சாளர் என்கின்ற ஒரு வரவேற்பை பெற்றிருக்கின்ற திரு திருவாரூர் சண்முகவடிவன் அவர்களுக்கு வருக வருக என்று வரவேற்கிறேன். ஏன்னா அவரை கூப்பிட்டதற்கும் ஒரு காரணம் இருக்கு. நான் ஐயாட்ட அதான் சொன்னேன், முதியவர்னு நான் எப்பவுமே சொல்றதே கிடையாது, பேரிளம் இளைஞர், பேரிளம் இளைஞர். ஐயா அவர்கள் வந்து நம்முடைய இந்த விழாவிற்கு வந்து நம்மை சிறப்பித்துக் கொண்டிருக்கிறார். அதனுடைய தொடர்பாகவே நான் வந்து என்னுடைய மென்டார், என்னுடைய குரு டாக்டர் பாலாஜி சார்கிட்ட வந்து, சார் நீங்க வந்து இந்த விழாவுக்கு தலைமை தாங்கணும் அப்படின்னு சொன்ன உடனே, புவன் என்ன எபோவ் செவன்டி ஃபைவ்னு என்ன கூப்பிடுறியா அப்படின்னாரு என்கிட்ட. இல்லை என்ன அப்படின்னா, அதுக்கு வந்து இதுக்கு அவர் அவர் மூலம் தலைமை தாங்கணுங்கிறது என்னுடைய மனமார்ந்த விருப்பம், பல காரணங்கள்னால. ஏன்னா திரு பாலாஜி ஐயா சார் நம்ம பிஎஸ்ஜி மருத்துவமனையினுடைய குழுவில் வந்து இணைந்த பிறகு தற்போது உங்களுக்கு தெரியும், நம்முடைய பிஎஸ்ஜியினுடைய புற்றுநோய் சிகிச்சையினுடைய தலைவராக இருக்கார். இந்த விழா இன்னும் உங்களுக்கு நிறைய விஷயங்களுக்கு கற்றுக் கொடுக்க போகிறது. எல்லாம் இருந்து இதை ரசித்து இதனுடைய அந்த செய்தி என்று சொல்லக்கூடிய அந்த செய்தியை உள்வாங்கிக் கொண்டு நீங்கள் அதில் பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய குழுவினர்கள் எல்லாம் இங்கே வந்திருக்காங்க. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு தருணத்தில் உங்களுக்கு அறிமுகப்படுத்தப்படுவார்கள் அப்படின்னு சொல்லி இந்த மறதி கிளினிக் அப்படின்னு நான் வைக்க விரும்பல. ஏன்னா மறதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து உங்களுக்கு நெகட்டிவ் ஆகுது இல்லையா? அதனாலதான் ஞாபகம் அப்படிங்கிற விதத்துல வந்து அதை நடத்தக்கூடிய நம்முடைய டாக்டர் மோகனவேல் அவர்கள் இங்கே இருக்காங்க. அதனால இது வந்து உங்களுக்கு பல செய்திகளை கொடுக்கும் என்று சொல்லிக்கொண்டு இந்த விழாவிற்கு எல்லாரையும் வருக வருக என்று வரவேற்று அமைகிறேன். வணக்கம்.
இல்ல கத்துக்கிட்டதெல்லாம் மறக்குதா? பொருளை தொலைச்சிட்டு தேடுறீங்களா? வழிய மறந்து தவிக்கிறீங்களா? புது இடங்கள்லயும் பொது இடங்கள்லயும் சிரமப்படுறாங்களா? குளிக்க மாட்டேங்கிறாங்களா? அவங்களோட பர்சனல் கேர் அஃபெக்ட் ஆகுதா? டே டு டே ஆக்டிவிட்டிஸ்ல ரொம்ப சிரமப்படுறாங்களா? பெட்ரிடனா இருக்காங்களா? ரொம்ப கோவப்படுறாங்களா? ரொம்ப சோர்வா இருக்காங்களா? மாத்தி மாத்தி பேசுறாங்களா? இல்ல தெளிவில்லா தெளிவில்லாம இருக்காங்களா? இவங்க எல்லாம் மெமரி கிளினிக்கு கண்டிப்பா வரலாம். இது மட்டும் இல்லாம sugar, pressure, cholesterol, heart problem, kidney problem, நரம்பு ப்ராப்ளம், ரத்த சோகை போல பல்வேறு பிரச்சனை இருக்கவங்களும் அவங்களுக்கு மறதி இருக்கான்னு ஸ்கிரீன் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். மெமரி கிளினிக்னா என்ன? மெமரி ப்ராப்ளம்ஸை கண்டுபிடிச்சு ட்ரீட் பண்ற ஒரு ஹெல்த் கிளினிக் இல்ல ஹெல்த் சர்வீஸ். முதியோர்களுக்கு ஏற்படுற காமன் காக்னிட்டிவ் மெமரி ப்ராப்ளம்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்னு டிமென்ஷியா, மறதி நோய், கன்ஃபியூஷன், டெலீரியம்னு சொல்லுவோம், மனசோர்வு, டிப்ரெஷன். மெமரி கிளினிக்கு வர பேஷண்டோட டே டு டே ஆக்டிவிட்டிஸ் உட்பட டீடைல்டு ஹிஸ்டரி கலெக்ட் பண்ணிட்டு அவங்களோட பிசிக்கல் அசஸ்மெண்ட்டும் காக்னிட்டிவ் அசஸ்மெண்ட்டும் பண்ணி அவங்களுக்கு ஏற்பட்டிருக்க பிரச்சனை மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ்னாலயா இல்ல காக்னிட்டிவ் ப்ராப்ளம்ஸ்னாலயான்னு கண்டுபிடிப்போம். காக்னிட்டிவ் ப்ராப்ளம்ஸ்னால இருக்க மறதியா இருக்க பட்சத்துல அது ஏஜிங்னால ஏற்பட்டிருக்க மறதியா இல்ல மறதி நோயா டிமென்ஷியாவான்னு கண்டுபிடிச்சு என்ன காரணம்னு கண்டுபிடிச்சு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறோம்.
அப்படி வீட்டுல பெரியவங்க இருக்காங்க, என்ன பண்றது? அந்த மாதிரி இன்னைக்கு தேவையில்லாம டே கேர் ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. காலையில கிரஷில் கொண்டு குழந்தைங்களை விடுற மாதிரி டிமென்ஷியா இருந்துச்சுன்னா காலையில ஒன்பது மணிக்கு விட்டுட்டு சாயந்தரம் ஆறு மணிக்கு வீட்டுக்கு, ஆபீஸ்ல இருந்து வீட்டுக்கு போகும்போது கூட்டிட்டு போற மாதிரி வசதிகள் நிறைய வந்துருச்சு. இப்போ லேட் ஸ்டேஜ் டிமென்ஷியால வீட்டுல மேனேஜ் பண்ண முடியாது. அப்போ ப்ரொஃபஷனல் கேர் தேவை. ஃபேமிலிக்காரங்கெல்லாம் சொல்லுவாங்க, அவங்களால பத்து நிமிஷம் பார்த்துக்க முடியாது, ஆனா அட்வைஸ் பண்ணுவாங்க, என்ன உங்க அப்பாவை கொண்டுட்டு ஒரு இன்ஸ்டிடியூஷன்ல விட்டுட்டு பார்த்துக்க முடியலையா அப்படின்னுட்டு. அது இல்லை, the care required is professional care. நம்மளை விட பெட்டர் கேர் கொடுக்கறவங்க லேட் ஸ்டேஜ் டிமென்ஷியால எக்ஸ்பர்ட்ஸ் இருக்காங்க. அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் நிறைய வந்துடுச்சு இந்தியாவில். So situation is much better. நிறைய இப்போ ஃபெசிலிட்டிஸ் இருக்கு. டாக்டர் மோகனவேல் சொன்ன மாதிரி அர்லி டயக்னோசிஸ். இப்போ நம்மளுக்கு டயபெட்டிஸ் இருக்கு, நம்மளுக்கு வெளியில ஒன்றும் தெரியாது. சுகர் பிளட் டெஸ்ட் பண்ணா தானே தெரியுது சுகர் இன்க்ரீஸ் ஆயிருக்கு, serum what is the sugar in the in the blood பண்ணலன்னு தெரியாது. அப்படியே விட்டுட்டோம்னாக்க பாதிக்கும். பட் தெரிஞ்சிடுச்சுன்னா there is enough medication to prolong, to improve quality of life. அதே மாதிரி early diagnosis, இன்னி தேதிக்கு ninety percent dementia undiagnosed. ஸ்கிரீனிங்கே யாருமே போனது கிடையாது. நம்மளுக்கு டிமென்ஷியா இருக்குன்னே தெரியாது.
To provide professional caretakers. Now, you see, we have a whole lot of senior citizen homes coming up in Coimbatore, where we have elderly people with a lot of skills, a lot of experience, and a lot to give back to society, and who can actually be part of all these things. And we will be able to be, still be productive. We've all had active lives. We continue to have active lives. Our brains are still active, and we'll be able to share some time with others to be able to provide and support each other. I think that's where the root, where we ultimately come back to the root of that, as being able to give a hand, lend a helping shoulder, and lean on others, and be able to get professional, trained, quality care when we need it most. Now I think I've uh, exhausted, I'm losing my memory now. <laughs> It's so, so, so embarrassing. It actually has been told before.
We have people come to you and want, you know, you know them well, you've done a lot of things with them, actively participated in programs or created something very special. You can't place their names. And the most embarrassing thing is they say, you remember me? I said, yes, yes, of course, how can I forget you? I said, please tell me your name. <laughs> Tell me. And then you're stuck. And it's so, so embarrassing, and it happens to you. And it's been happening to me recently. After I met Shyam was discussing about this logo of Dementia in India, and he said the first symptom that you face is an inability to uh, put on your buttons. That's where the origin. And from that day, I'm having difficulty putting on my buttons.
தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
சிலதா இல்லையே இது உபபிலி அபவன உதசவ கணக்கபு அப்படின்னு இருக்க. என்னடா இது இப்படி இருக்க அப்படின்னு இப்படி பார்த்துட்டே இருக்கேன். என் பக்கத்தில் இருக்கிறவர் சொன்னாரு, ஓலை சுவடி எழுத்த படிக்கிறதுக்கு கொஞ்சம் ஞானம் வேணும்னாரு. அப்ப எனக்கு அது இல்லைன்னு, அது கொஞ்சம் ஞானம் வேணும். ஏன் நீ படியா பார்த்துட்டு சொன்னார். ஒரு ரெண்டு தடவை பார்த்தாரு. பார்த்து சொன்னார், உப்பிலி அப்பன் உற்சவ கணக்குன்னு இருக்கான். உப்பிலி அப்பன் உற்சவ கணக்கு கணக்கு கீழே இருக்கு, அது மேலே எழுதிருக்கான். அது வந்து உபபிலி அபபன உதசவ இந்த புள்ளியெல்லாம் இல்லை. புள்ளியை நாம வைக்கணும், வச்சு படிக்கணுங்கிறதுக்காக அப்படி வச்சிருக்கிறாங்க. இப்ப எழுதுகிற பொழுது சின்ன விஷயங்கள் எவ்வளவு தவற. ஒரு தடவை நாங்கள் படிச்சுட்டு இருக்கிற காலத்துல சார், எங்களுக்கு அங்கேருந்து ஒருத்தன் வந்தான், செல்வராஜ்னு ஒருத்தன் என் பக்கத்தில் உட்காந்து படிப்பான், பத்தாவது படிப்பான். தமிழர்லாம் இங்கேயே கொடுப்பானுங்களா, நம்ம எடுத்துட்டு வரணுமாடான்னு கேட்டான். திடுக்குன்னு கேட்குறான், எதுக்குடா டம்ளர்னா? இல்லை டம்ளர் இங்கேயே கொடுப்பானுங்களா, நம்ம எடுத்துட்டு வரணுமா? எதுக்குடா கேட்குற? இல்லை தேங்காய் பாயசம் கொடுக்குறதாக எழுதிருக்காண்டா. நமக்கு வந்து தேங்காய் பாயசம் எப்படா தேங்காய் பாயசம் கொடுத்தான் சார்? அப்படிலாம் கொடுக்க மாட்டாங்க. ஏ கொடுக்குறேன்னு அவன் எதெல்லாம் நீ என்ன கொடுக்க மாட்டேங்கிற, இங்க வாடான்னு போய் பார்த்தா இன்று தேகாபியாசம் உண்டுன்னு எழுதுறான் சார். அந்த காலத்துல உடற்பயிற்சின்னு சொல்ல மாட்டாங்க, தேகாபியாசம். எல்லா கிளாஸ்ல உள்ளவங்க அத்தனை பேரையும் சேர்த்து ஒன்று நடத்துவாங்க சார், மாஸ் ட்ரில்லுன்னு பேரு சாயந்தரத்துல. அது எல்லாருக்கும் சேர்த்து போர்டில் எழுதியிருப்பாங்க. பிள்ளை முடிஞ்சோன்னா போயிடக்கூடாது, வந்து அந்த ட்ரில்லில் கலந்துக்கணுங்கிறதுக்காக அதை எழுதிட்டாரு, இன்று தேகாபியாசம் உண்டுன்னு. இவன் தேங்காய் பாயசம் உண்டுன்னு நினைச்சிட்டு போயிட்டான்.
டம்ளர் அப்புறம் எடுத்து வருமா கொடுப்பான், உத கொடுப்பான் போகலன்னா. Once upon a time there lived a king named Dhanushan.
ஒரு நியூரோ டீஜெனரேட்டிவ் டிசீஸ், அதாவது டீஜெனரேஷன், பிரெயினில் ஏற்படுற டீஜெனரேஷன்னால வர ஒரு டிசீஸ் தான். அதாவது பார்த்தீங்கன்னா இதில் ஸ்டேஜஸ் இருக்கு, மைல்டு, மாடரேட், சிவியர். அதுக்கு முன்னாடியே கூட மைல்டு காக்னிட்டிவ் இம்பேர்மெண்ட்னு ஒரு ஸ்டேஜ் கூட இருக்கு. அதாவது எப்போ வந்து பேஷண்ட்ஸ் வருவாங்க, பேஷண்ட்ஸ் யார் கூட்டிகிட்டு வருவாங்க? ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு மறதி இருக்குன்னு ஒரு சில பேர் பயப்படுவாங்க, அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க. அது போக அவங்களோட டெ டெய்லி ஆக்டிவிட்டிஸ் பாதிக்கிறதுனால கூட இருக்கவங்க சிரமப்படுவாங்க, அவங்களுக்கு கூட்டிகிட்டு வருவாங்க. ஸோ இந்த மாதிரி யார் யார் எந்த ஸ்டேஜில் இருக்காங்களோ, மைல்டு லெவலில் இருக்காங்களா, மாடரேட் லெவலில் இருக்காங்களா, இல்லை அந்த initial phase mild cognitive impairment அந்த ஸ்டேஜில் இருக்காங்களான்றதை அசஸ் பண்ணி ட்ரீட் பண்ணுவோம்.
நாற்பது ஐம்பது வயசுக்கு அப்புறம் மறதி ஜாஸ்தி ஆகும். அறுபது வயசுக்கு மேல அந்த மறதி இன்னும் ஜாஸ்தி ஆகலாம். இதுக்கு பேரு age associated memory decline. Age associated memory decline, வயசுக்கு தகுந்த மாதிரி மறதி இருக்கு, அது டிமென்ஷியா கிடையாது. டிமென்ஷியா அப்படின்னு எப்போ டயக்னோசிஸ் பண்ணணும்னா, அந்த மறதி வந்து அவங்களுடைய டெய்லி லைஃபை அஃபெக்ட் பண்ணும்போது, அவங்க டெய்லி ஆக்டிவிட்டிஸை அஃபெக்ட் பண்ணும்போது டிமென்ஷியான்னு சொல்லலாம். ஒரு எக்ஸாம்பிள், ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி எங்க மாமனார் எங்க வீட்டுக்கு வந்திருந்தாரு. சண்முகவேல் ஐயா கதை சொல்லி சொல்லி எனக்கு கதையா தோணுது. எங்க மாமனார் வீட்டுக்கு வந்திருந்தாரு. வீடு வீட்டுக்கு வந்துட்டு அவர் பூட்டிட்டு வந்த சாமியை தேடுறாரு தேடுறாரு தேடுறாரு, கிடைக்கவே இல்லை. அப்புறம் அவர் வீடு ஒரு பத்து கிலோமீட்டர் தள்ளி எங்க வீட விட எங்க வீடை விட. சரி, இங்கிருந்து ஒரு லாக்ஸ்மித் பூட்டு உடைக்கிறதுக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சோம். அங்க போய் பார்த்தா வீடு திறந்திருந்தது, பூட்டவே இல்லை. ஸோ பூட்டாமே வந்துட்டார். ஸோ இந்த மாதிரி பூட்டிட்டு போகணும், மறதி இருந்து இந்த மாதிரி டெய்லி செய்ய வேண்டிய வேலைகளில் நிறைய தவறுகள் வந்தா டிமென்ஷியா இருக்கான்னு பார்க்கணும். மருந்து எடுத்துக்கிற மறந்துடுறது, பில் பே பண்ண மறந்துடுறது, பேங்க்குக்கு போய் எப்படி செலான் எழுதுறது, என்ன எழுதுறது மறந்துடுறது.
வணக்கம், நான் டாக்டர் மோகனவேல், முதியோர் நல மருத்துவர், பிஎஸ்ஜி மருத்துவமனை. உலக அளவில் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி வேர்ல்டு அல்சைமர்ஸ் டே கடைபிடிக்கப்படுது. முதியோர்களுக்கு ஏற்படுற மறதி, டிமென்ஷியா மற்றும் அல்சைமர்ஸ் டிசீஸ் பற்றி விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்காக உலக அளவில் கடைபிடிக்கிறோம். மறதியில் சில ரிவர்சிபிள் காசஸ் இருக்குது, சில இர்ரிவர்சிபிள் காசஸ் இருக்குது. Hypothyroidism, vitamin B twelve deficiency போன்ற ரிவர்சிபிள் காசஸை ஆரம்ப கட்டத்திலே கண்டுபிடிக்கும் போது ட்ரீட்மெண்ட் மூலமாக முழுமையாக குணப்படுத்த முடியுது. Irreversible causes Alzheimer's disease, vascular dementia போன்ற ப்ராப்ளம்ஸை முழுமையாக குணப்படுத்த முடியலனாலும் தகுந்த ட்ரீட்மெண்ட் மூலமாகவும் சப்போர்ட் சிஸ்டம் மூலமாகவும் அதோட தாக்கத்தை குறைக்க முடியுது. இன்னைக்கு பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலில் மெமரி கிளினிக் லான்ச் பண்ணியிருக்கோம். மறதியோடு வர முதியோர்களை டீட்டெயில் ஹிஸ்ட்ரி கலெக்ட் பண்ணிட்டு இங்கே வர இன்னைக்கு இன்னைக்கு பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலில் மெமரி கிளினிக் லான்ச் பண்ணியிருக்கோம். இங்கே வர பேஷண்ட்டுக்கு அவங்களோட day to day to day activities உட்பட டீட்டெயில் ஹிஸ்ட்ரி கலெக்ட் பண்ணுறோம். அவங்களுக்கு கிளினிக் ஃபிசிக்கல் அசஸ்மெண்ட் மற்றும் காக்னிட்டிவ் அசஸ்மெண்ட் பண்ணி அவங்களுக்கு ஏற்பட்டிருக்க ப்ராப்ளம் காக்னிட்டிவ் ப்ராப்ளம்னாலயா இல்லை அதர் மெடிக்கல் ப்ராப்ளம்ஸ்னாலையான்னு கண்டுபிடிக்க போகிறோம். காக்னிட்டிவ் ப்ராப்ளம்ஸ் கண்டுபிடிக்கிற பட்சத்துக்கு, மறதியாக இருக்கும் பட்சத்துக்கு அது ஏஜிங்னால ஏற்பட்டிருக்க மறதியா இல்லை ரிவர்சிபிள் காசஸ்னால இருக்க மறதியா இல்லை இர்ரிவர்சிபிள் காசஸ்னால இருக்க மறதியான்னு கண்டுபிடிச்சி ட்ரீட்மெண்ட் கொடுக்க போகிறோம்.
வணக்கம், நான் doctor Rajat, P S G home health சர்வீசஸில் வந்து தலைமை நிபுணராக பணியாற்றி கொண்டு வரேனுங்க.
இன்னைக்கு வந்து வேர்ல்டு அல்சிமஸ் டே. இன்னைக்கு நாங்கள் பிஎஸ்ஜி ஹாஸ்பிட்டலில் டாக்டர் மோகன் சொன்ன மாதிரி ஒரு மெமரி கிளினிக் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். அவர் சொன்ன மாதிரி டிமென்ஷியாங்கிறது வந்து ஒரு இன்க்யூரபிள் டிசீஸ். அப்போ பேஷண்ட்ஸ் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜில் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து இனிஷியல் ஸ்டேஜ், நடுவில் இருக்கும்போதெல்லாம் பேஷண்ட் மொபைலில் நல்லா இருப்பாங்க. ஒரு ஸ்டேஜ்க்கு மேலே வந்து பேஷண்ட்ஸ் வந்து பெட் இல்லாமல் வீட்டை விட்டு வெளியே போகாத சுச்சுவேஷனில் இருப்பாங்க. இப்போ அது மாதிரி பேஷண்ட்ஸ்க்கும் எங்கள் ஹோம் கேர் டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் போய் பேஷண்ட்ஸை பார்த்து வீட்டில் அவங்களுக்கு தேவையான ட்ரீட்மெண்ட், சப்போர்ட் சிஸ்டம், எங்களுக்கு வந்து பேஷண்ட்ஸ் நர்சிங் கேராக இருந்தாலும் சரி, டாக்டர்ஸ் போய் பார்க்கணும், இல்லை வந்து ஒரு மெடிசின்ஸ் கொண்டு போய் டெலிவர் பண்ணணும், ஃபிசியோதெரப்பி பண்ணணும், இது மாதிரி எல்லாமே வந்து நாங்கள் எங்கள் இல்லம் தேடி மருத்துவம் வைத்திய மூலமாக பேஷண்ட்ஸ்க்கு கொண்டு போய் செஞ்சுட்டு இருக்கோம். இப்போது உங்களுக்கு இது எங்கள் ஹோம் கேர் சர்வீஸ், அதாவது எல் எல்லா லெவல்லையும் வந்து ஹாஸ்பிட்டல்லேருந்து கம்யூனிட்டி வரைக்கும் வந்து பேஷண்ட்டுக்கு தேவை என்ன சர்வீஸஸும் நாங்கள் எங்கள் ஃபுல் ஒரு காம்ப்ரிஹென்சிவ் டீம் வந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு ஏதாவது எங்கள் மூலமாக வந்து எங்களுக்கு ஏதாவது சர்வீஸ் வேணால் எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்சது பேஷண்ட்ஸ்க்கு எந்த ஸ்டேஜ் இருந்தாலும் நாங்கள் ஹெல்ப் பண்ணி தரோம். நாங்கள் கடந்த ஏழு மாதத்தில் வந்து நாங்கள் ரெண்டாயிரம் விசிட்ஸ் மேலே பேஷண்ட்ஸ் போய் பண்ணியிருக்கோங்க. பேஷண்ட்ஸ் இல்லம் தேடி மருத்துவம், patients bed bound patients, chronic disease patient, dementia patients, palliative care patients, இது மாதிரி என்னெல்லாம் பேஷண்ட்ஸுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியாதவங்களுக்கு வீடு போய் அவங்களுக்கு என்ன தேவையான ட்ரீட்மெண்ட் எல்லாம் நாங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். டாக்டர் மோகன்வேல் அவரும் எங்கள் டீம், அவரும் வந்து பேஷண்ட்ஸை வந்து எங்களுக்கு பார்க்குறாரு. உங்களுக்கு எங்கள் மூலமாக ஏதாவது ஹெல்ப் வேணும்னா எங்கள் கான்டாக்ட் நம்பரை உங்களுக்கு அனுப்புங்க. எங்களால் முடிஞ்ச உதவி உங்கள் வீட்டில் வந்து செஞ்சு தரோம். Thank you.